Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வியாழக்கிழமை காலை வணக்கம். அன்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை நீங்க கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்தலாம். நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு வியாழக்கிழமை என்னென்ன அதிர்ஷ்டம் காத்திருக்கு, சர்ப்ரைஸாக என்னென்ன நடக்கும் அப்படின்ற பொதுவான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான ராசி பலன்களை தான் இந்த வீடியோவில் தொகுத்து வழங்க இருக்கிறோம். ஸோ முழுமையாக ஸ்கிப் பண்ணாம இந்த வீடியோவை பார்த்து முழு பலன்களை பெறும்படி கேட்டுக்கொண்டு, சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் நமது சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் மறக்காம அழுத்தி விட்டுருங்க. இதனால டெய்லி உங்களுக்கு புது நோட்டிஃபிகேஷன்கள், புது வீடியோ பற்றின அப்டேட் வந்து கிடைச்சிக்கிட்டே இருக்கும். ஸோ நமது ராசி பலன்களை மிஸ் பண்ணாமல் உங்களால் பார்க்க முடியுங்க. வாங்க வியாழக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம். இன்றைய தினம் பிப்ரவரி மாதம் 15ஆம் தேதி 2024ஆம் வருடங்க, வியாழக்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருத வருடம் மாசி மாதம் 3ஆம் நாள். இன்றைய தினம் வளர்பிறை சஷ்டி தினமாக அமைந்துள்ளதுங்க. சஷ்டி விரதம் அனுஷ்டிக்கும் பழக்கமுடையவர்கள் விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபடுவதற்கு உகந்த ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுது. மேலும் இன்னைக்கு உச்சி நேரத்தில் சுபமுகூர்த்த தினமாகவும் அமைந்துள்ளதுங்க. இன்னைக்கு பர்த்டே அல்லது வெட்டிங் டே போன்ற அனிவர்சரி தினமாக கொண்டாடக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today forever. இன்னைக்கு நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, ராசிக்கு 7ஆம் இடத்துல சந்திரனும் குருவும் ஒன்றாக அமைந்து கொண்டு ராசியை பார்த்து கொண்டுள்ள ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் ஏற்பட்டுள்ளதுங்க. ராசிக்கு 12ஆம் இடத்துல கேது பகவான் இருக்கிறார். 4ஆம் இடத்துல செவ்வாய் சுக்கிரன் சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. ஸோ இந்த மாதிரியான கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு மிக மிக மகிழ்ச்சியான வகையில லாபகரமான செழிப்பான ஒரு நாள் சொல்லலாங்க. எப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இன்னைக்கு உங்களுக்கு பண வரவுகள் தாராளமாக வந்து சேரக்கூடிய ஒரு செழிப்பான ஒரு நாளாக அமையுதுங்க. நீங்கள் எதிர்பார்த்த இடத்திலிருந்து அல்லது திடீர் பண வரவுகள் எதிர்பாராத இடத்திலிருந்து கூட இன்னைக்கு உங்களுக்கு வந்து சேரும். அதனால செல்வ செழிப்பான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுதுங்க. வியாபார ரீதியாக உங்களுக்கு தன லாபம் அதிகரிக்கும். நல்ல பல்கான வருமானங்கள் நீங்கள் பார்க்கக்கூடிய யோகம் வியாபாரிகளுக்கு இருக்குங்க. எனவே வியாபாரிகளுக்கு அதீதமான சந்தோஷம் கிடைக்கக்கூடிய மகிழ்ச்சியான நாளுங்க. மனதளவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே வந்து தன்னம்பிக்கை புதிதாக பிறக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு உங்களுக்கு உருவாகும். அதன் மூலமாக உங்களுக்கு சந்தோஷமான ஒரு நல்ல நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுதுங்க. வெளியூர் வேலைவாய்ப்புக்காக நீங்கள் முயற்சி பண்ணிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா இப்போ உங்களுக்கு அந்த வேலைவாய்ப்பு முயற்சிகள் எல்லாமே சாதகமாக அமையக்கூடிய நல்ல யோகம் உங்களுக்கு சூப்பராக அமைந்திருக்குங்க. உங்களுக்கு எதிரான வழக்குகள் ஏதாவது நீதிமன்றத்தில் இருக்கு அப்படின்னா அந்த அனைத்து விதமான வழக்குகளும் இப்போ உங்களுக்கு சாதகமாக மாறக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்கிறது. எனவே சிறந்த ஒரு நாள் இன்றைய தினம். உங்களுக்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில ஒரு புதிய விதமான கண்ணோட்டங்களையும் ஏற்படுத்திக் கொள்வீங்க. புதிய கண்ணோட்டங்கள் உங்களுக்கு உலக வாழ்க்கை பற்றிய ஒரு கண்ணோட்டங்கள் புதிதாக பிறக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால அதன் மூலமாக உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்குங்க. உங்களுக்கு தேவையான ஒத்துழைப்புகள் சொசைட்டியில் இன்னைக்கு தாராளமாக கிடைக்கும். அதன் மூலமாக உங்களுக்கு நிம்மதி கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக அமைதி நண்பர்களே. உங்களுக்கு வந்து ஏதாவது ஹார்ட் சம்பந்தமான டிசீஸ் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து கொஞ்சம் ஜாக்கிரதையாக காஃபி போன்ற பழக்கங்கள் எல்லாம் நீங்கள் விட்டுவிட வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியங்க. அதன் மூலமாக நீங்கள் ரொம்ப பாதுகாப்பாக இருப்பீங்க. இன்றைய தினம் புதிதாக முதலீடு செய்யும் போது பாதுகாப்பான முதலீடாக இருக்கா இல்லையா அப்படின்றத நீங்கள் கண்டிப்பாக தேர்ந்தெடுத்து முதலீடு செய்தால் அதிகமான லாபத்தை நீங்கள் கண்டிப்பாக சம்பாதிக்க முடியும். எனவே கொஞ்சம் நிதானித்து சரியான முதலீட்டை தேர்ந்தெடுத்து நீங்கள் ஒர்க் பண்ணுவதன் மூலமாக நல்ல தனலாபம் ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய யோகம் இருக்குங்க. இன்றைய தினம் குடும்பத்துடைய நிலைமை வந்து நீங்க நினைக்கிற அளவுக்கு ரொம்ப சூப்பராக இருக்காதுங்க. அதனால சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு குடும்பத்துல. அதனால கொஞ்சம் பொறுமையாக இருங்க, நிதானித்து செயல்பட வேண்டியது குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு ரொம்ப ரொம்ப முக்கியங்க. மற்றபடி இன்னைக்கு வியாபார ரீதியாக நீங்க நிறைய விஷயங்களை ட்ரை பண்ணுங்க. உங்களுக்கு அதிகமான சக்சஸ் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு சூப்பராக இருக்குங்க. மிகப்பெரிய வியாபார வளர்ச்சி காத்திருக்கிறது. நல்ல ஒரு அமைதியான குடும்ப வாழ்க்கை தான் உங்களுக்கு இருக்குங்க. இருந்தாலும் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். ஆரோக்கியம் மிகச்சிறப்பாக இருக்குங்க. நாள் முழுக்க மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய வகையில உங்களுக்கு காரியங்களில் சிறப்பாக வெற்றிகளை பெறுவதற்கு அந்த ஆரோக்கியம் வந்து சிறப்பான நல்ல ஒரு காரணியாக அமையும். எனவே மகிழ்ச்சியில் அதிகரிக்கும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு நீங்கள் அழகாக உங்கள் வேலைகளை செய்வதன் மூலமாகவும் பொதுவான உங்களது அன்பான கருணையான குணத்தின் காரணமாகவும் இன்னைக்கு நிறைய பாராட்டுகள் மற்றும் புகழ் கிடைக்கக்கூடிய ஒரு சிறந்த தினமாக இன்னைக்கு நீங்க அமைப்பெறுவீங்க. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள். சில விலை உயர்ந்த காஸ்ட்லியான பொருட்களை கூட இப்பொழுது உங்களால் வாங்க முடியுங்க. அந்த மாதிரி விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி சந்தோஷப்படக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு உங்களுக்கு அதிகமாக இருக்கிறது. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்க அன்பை வென்ற காதலருடனான காதல் வாழ்க்கையில இன்னைக்கு மிக மிக இனிமையான சந்திப்பு உங்க காதலர் கூட ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்குங்க. அந்த சந்திப்பு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் கிடைத்தால் அதை நழுவி விடாம நீங்க கண்டிப்பாக உங்க காதலரை மீட் பண்ணுங்க. இன்னைக்கு சிறப்பான ஒரு நல்ல ரொமான்ஸ் உணர்வுகள் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து சேரும். மகிழ்ச்சியான நாளுங்க. முடிந்த அளவுக்கு உங்க காதலர் கூட அதிகமான நேரத்தை நீங்க ஸ்பெண்ட் பண்றதுக்கு தாராளமாக முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். உங்களுக்கு அது நல்ல பெனிஃபிட்டாக இருக்குங்க. இன்றைய தினம் மறக்க முடியாத சில புதிய அனுபவங்கள் உங்களுக்கு இன்னைக்கு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. அந்த மாதிரியான சில மறக்க முடியாத வெற்றிகளும் இன்னைக்கு உங்களுக்கு வந்து சேரும். அதனால நிறைய விஷயங்களை நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. டிராவல் பண்றதை எக்காரணம் கொண்டு தவிர்க்க வேண்டாம். ஏன்னா பயணங்கள் மூலமாக உங்களுக்கு அதிகமான பலன்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. எனவே அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சிறந்த ஒரு நாளாக நீங்க கண்டிப்பாக இன்றைய தினத்தை வந்து அனுபவிக்க முடியும். உங்களுக்கு வந்து அதிகமான அன்பு செலுத்தக்கூடிய, உங்கள் மீது அதிகமான பாச மழை பொழியக்கூடிய சில நபர்களை நீங்கள் வாழ்க்கையில் இன்னைக்கு சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அந்த மாதிரி மீட்டிங் இன்னைக்கு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலாக அமையும். இன்றைய தினம் அலுவலக பணியில நீங்க மிகச்சிறப்பான ஒரு தனிநபராக உணரப்பெறுவீங்க. அந்த அளவுக்கு சிறப்பாக நல்ல ஒரு கெத்தான சூழ்நிலை உங்களுக்கு அலுவலக பணியில இருக்குங்க. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள். மாணவர்கள் வந்து இன்றைய தினம் தேவையில்லாத விஷயங்களுக்காக நேரத்தை வந்து விரயமாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. மொபைலில் அல்லது தியேட்டருக்கு போய் படம் பார்க்கறது போன்ற வேலையெல்லாம் இன்னைக்கு செய்யறது உங்களுக்கு அதிகமான நேரத்தை வீணடிக்கக்கூடியதாக அமையும். அதனால மாணவர்கள் கல்வியில கொஞ்சம் கவனம் செலுத்தி அதற்காக கொஞ்சம் நேரத்தை ஒதுக்குவது நல்லதுங்க. திருமண மாணவர்களுக்கு இன்றைய தினம் ஒரு நல்ல ஒரு வரம் வாங்கிட்டு வந்த மாதிரி ஒரு ஃபீலிங் ஏற்படுங்க. அந்த அளவுக்கு குதூகலமான இனிமையான இல்லற வாழ்க்கை இன்னைக்கு உங்களுக்கு காத்திருக்கிறது. தம்பதி இடையே இருக்கக்கூடிய அந்த ஒற்றுமை இன்னைக்கு அதிகரிக்குங்க. மகிழ்ச்சியான நாள். பண வரவுகள் ஏற்கனவே வந்து மிகப்பெரிய அளவில் உங்களுக்கு வந்து சேர்றதுனால இன்னைக்கு நாள் முழுக்க நீங்க ஹாப்பியாக இருப்பீங்க. அற்புதமான சந்தோஷமான மகிழ்ச்சியான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைந்த நண்பர்களே. தன லாபம் மிகுந்த செழிப்பான ஒரு நாளாக அமைகிறது. இன்றைய தினம் நீங்க குடும்பத்தோட பழகும்போது மட்டும் கொஞ்சம் அனுசரித்து போறது நல்லது நண்பர்களே. ஆரோக்கிய குறைபாடுகள் ஏதாவது ஏற்படுற மாதிரி இருந்ததுன்னா அதுக்கு நீங்க முன்னுரிமை கொடுத்து அதெல்லாம் சரி பண்ணிக்கோங்க. அதன் மூலமாக உங்களுக்கு நீங்க நல்ல ஒரு நிம்மதியான வாழ்க்கையை பெற முடியும் நண்பர்களே. இன்றைய தினம் மிகச்சிறப்பான ஒரு நல்ல நாளுங்க. செல்வ செழிப்பு ஏற்படக்கூடிய ஒரு நாள்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோடு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமைன்னு பார்க்கும்போது, இன்றைய தினம் நீங்கள் மிகச்சிறப்பான வகையில் லைட் ப்ளூ கலர் நீங்கள் பயன்படுத்திக்கலாங்க. லைட் ப்ளூ கலர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக அமைகிறது. மேலும் உங்களுக்கான அதிர்ஷ்ட எண் லக்கி நம்பர் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்பர் 3, மூன்றாம் நம்பரை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது துலாம் ராசி நண்பர்கள் யாரெல்லாம் இன்றைய தினம் சித்திரை நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் மனதளவில் உங்களுக்கே வந்து உங்கள் மீது ஒரு நம்பிக்கை கூடக்கூடிய சிறந்த ஒரு நாளாக அமைதி நண்பர்களே. வெளியூர் தொடர்பான வேலைவாய்ப்புக்காக முயற்சிகள் மேற்கொண்டால் அந்த வேலைவாய்ப்புகள் உங்களுக்கு சாதகமாக அமையக்கூடிய சிறந்த ஒரு நாளாக அமைதுங்க. யூஸ் பண்ணிக்கோங்க. சுவாதி நட்சத்திரத்தில் வந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல ஒரு ஒத்துழைப்பு உங்கள் வாழ்க்கை துணை மூலமாக கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. நல்ல ஒரு அந்யோன்யம், நல்ல ஒரு நெருக்கம் உங்கள் வாழ்க்கை துணை கூட எனக்கு ஏற்படும். அதனால தம்பதி இடையே இருக்கக்கூடிய அந்த ஒற்றுமை அதிகரிக்கும். சமுதாய பணிகளில் கூட உங்களுக்கு தேவையான அளவுக்கு நிறைய ஆதரவு கிடைக்கக்கூடிய மகிழ்ச்சியான கெத்தான நாள்கள் இன்றைய தினம். இன்றைய தினம் விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு உங்களுக்கு உலக வாழ்க்கை பற்றிய ஒரு புதுவிதமான அப்ரோச் இன்னைக்கு ஏற்படுங்க. புதுவிதமான கண்ணோட்டத்தோடு இன்னைக்கு யோசிப்பீங்க. அன்பு கருணையோடு செயல்படக்கூடிய நீங்க வந்து இன்னைக்கு வெவ்வேறு வகையில் நன்மைகளை நீங்கள் திரும்ப பெற முடியும். நல்ல அன்பை நீங்களும் பெற முடியுங்க. உங்களுக்கு எதிரான வம்பு வழக்குகள் ஏதாவது நீதிமன்றத்தில் இருக்குன்னா இப்போ சாதகமான நல்ல தீர்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய திருப்பங்கள் நிறைந்த மகிழ்ச்சியான நாள்கள் இன்றைய தினம். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.